இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில மிக முக்கியமாக இப்போது அமெரிக்கா நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய காய்களை பார்க்கலாம். பெரும் ஒரு சதி திட்டத்தை இப்போது காசாக்குள்ள போட்டு வச்சிருக்காங்க இஸ்ரேல் ராணுவத்துக்கு ஆதரவாக. நிச்சயமாக வந்து இது பெரும் ஆபத்துகளை வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கும் உண்டு பண்ணக்கூடியதாக இருக்குது. அதை குறித்து பார்க்கலாம். அதற்கப்புறம் வந்து நேத்து வரையும் வந்து போராட்டத்துல ஈடுபட்டு இருந்த மாணவ மாணவிகள் இன்னைக்கு வேற லெவல்ல வந்து ஒரு சம்பவம் செஞ்சிருக்காங்க. அதை பத்தி வீடியோலாம் நிறைய வெளியாயிருக்குது. அமெரிக்காவுக்கு இதை விட கேவலம் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி ஒரு தரமான சம்பவம், அதை குறித்து பார்க்கலாம். இன்னும் மிக முக்கியமாக ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை பத்திலாம் வந்து தகவல் வந்திருக்குது. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே பார்க்கும்போது இப்ப இஸ்ரேல் ராணுவம் எங்க நிலை கொண்டிருக்குன்னு பார்த்தா காசாக்குள்ள எல்லா பகுதியிலிருந்துமே வெளியேறிட்டாங்க. அவங்க இப்ப இருக்கக்கூடிய ஒரே பகுதி நட்சரீம் பகுதி. அந்த நட்சரீம் பகுதிங்கிறது நம்ம பல வீடியோல சொல்லியிருப்போம். வடக்கு காசாவுக்கும் மத்திய காசாவுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய பகுதியை தான் நட்சரீம் பகுதின்னு சொல்லிட்டு அவங்களே அறிவிச்சுட்டு அங்க மட்டும்தான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல் ராணுவம் இருந்துட்டு வடக்கு காசாக்குள்ள யாரையும் நுழைய விடாம சூட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வடக்கு காசாக்குள்ள உணவுகளும் கொடுக்காம அவங்க வந்து தடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஏரியாக்குள்ள நுழையல, ஆனா அந்த ஏரியாவுக்கு வெளியே இருந்துட்டு அதுக்குள்ள யாரையும் நுழையாம பாத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னோம். அதே நேரத்துல அங்க ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னோம்னா அதை ஒட்டி அந்த கடல் பரப்புலதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா மிதக்கக்கூடிய துறைமுகம் கட்டுறாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோமா. இப்ப இதை பத்தி ஒரு தகவல் வந்திருக்கு. அதுல வந்து ஏற்கனவே ஆயிரம் அமெரிக்க படைகள் இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அவங்க வந்து என்ன சொன்னாங்க, சத்தியமா நாங்க வந்து என்ன பண்ண வந்திருக்கோம்னா அங்க இருக்கக்கூடிய காசா மக்களுக்கு உணவு கொடுக்க தான் வந்திருக்குமோ தவிர நாங்க சண்டை போட மாட்டோம், அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத எந்த விஷயத்தையும் நாங்க செய்யவே மாட்டோம், அது எங்களுடைய நோக்கமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பிள்ளைகளாட்ட பேசிட்டு இருந்தாங்க. அதை ஆனா ஹமாஸ்லாம் நம்ப மாட்டாங்க, யாருமே நம்ப மாட்டாங்க. ரஃபாவை திறந்து விடுறதை விட்டு போட்டு நீங்க எதுக்கு முதல்ல வந்து மிதக்கக்கூடிய பாலத்தை கட்டுறீங்க அப்படிங்கக்கூடிய கேள்விதான் எல்லாருக்கும் இருந்துச்சு. இந்த நிலைமையில இப்ப வந்து பார்த்தா ஒரு பெரும் தகவல் வந்திருக்குது. பிரிட்டானியாவை அறிவிச்சிட்டாங்க. பிரிட்டானியாவை சேர்ந்த மூவாயிரம் பேர் கொண்ட படை வந்து இப்போது இந்த நட்சரீம் பகுதிக்கு வராங்களாமா, வந்து அங்க இருக்கக்கூடிய வேலைகளை செய்யறாங்களாமா. இப்ப ஏற்கனவே அமெரிக்கா வரும்போது என்ன சொன்னாங்க, நாங்க உணவு கொடுக்கதா வரோம் அப்படின்னு சொல்லிட்டு மிதக்கக்கூடிய பாலம் கட்டதா வரோம்னு சொல்லிட்டு ஆயிரம் பேர் வந்தாங்க. இப்ப அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப்புக்குன்னு சொல்லிட்டு மூவாயிரம் படைகளை கொண்டு பிரிட்டானியாவும் வராங்க. இவங்க ரெண்டு பேருமே இஸ்ரேலுக்கு ஆதரவுன்னு தெரியும், அதுல நமக்கு சந்தேகமே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் தான் ஆயுதம் கொடுத்து சண்டை போட வச்சுட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட இவங்க தொடர்ந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா படைகளை உள்ள நகர்த்தி கொண்டு இருக்காங்க காசாக்குள்ள. இது எதற்காகன்னு பார்க்கும்போது இஸ்ரேல் ராணுவம் ரொம்ப படுதோல்வி அடைந்துருச்சு. கேவலத்திலையும் கேவலம், அசிங்கத்திலையும் அசிங்கங்கிற லெவலுக்கு அடுத்து இவங்களுக்கு என்ன இருக்கு, தோத்து தான் போயிட்டு இருக்காங்க. உள்ள வர்றவங்க எல்லாருமே கல்லறைக்குள்ளதான் புதைஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு இப்ப அவர்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காகத்தான் அமெரிக்காவே வந்தாங்கன்னு நம்ம சொன்னோம். இந்த நிலைமையில இப்போது வந்து ரஃபாவை தாக்குறதுக்கு முன்னாடி இறுதி கட்டமா வந்து இவங்களெல்லாம் நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்ம நேரடியா என்ன பண்ணிடலாம்னா ஆட்களை இறக்கலாம்னு சொல்லிதான் இப்ப பிரிட்டானியாவை சேர்ந்தவர்களையும் அமெரிக்கா சேர்ந்தவர்களையும் இருக்காங்க, அங்க இறக்கி இருக்காங்க. அவங்களும் போர் சேர்ந்து செய்வாங்க. ஆனா வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதை இஸ்ரேலுக்கு ஆதரவு தருவதற்காக இஸ்ரேலோடு இஸ்ரேலா கலந்துப்பாங்க. அவங்க இவங்க யாரு அவங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கலந்துட்டு போர் செய்வாங்க. ஒரே யூனிஃபார்ம் போட்டு இவங்க பாட்டு போர் செய்வாங்க. அந்த மாதிரியான எண்ணத்தோடு இப்ப மூவாயிரம் பேர் வந்திருக்காங்க மறுபடியும். அதுக்கு ஒரே காரணம் சொல்றது, பாலம் கட்டியாச்சு அப்படின்னா உணவுகளை கொண்டு போய் மக்களுக்கு சேர்த்தணும். அங்க வந்து இருபத்தி நாலு லட்சம் மக்கள் இருக்காங்க காசாக்குள்ள, நாங்க தான் போய் அதை சேர்த்தணும் அப்படிங்கிறாங்க. யாரு? பிரிட்டானியா படைகள். அந்த உணவுகளை கொண்டு போய் கையில கொடுக்கறதுக்கு தான் அந்த மூவாயிரம் பேருங்கிறாங்க. நாங்க வேற எதுக்காகவும் வரலன்னு அவங்களும் சத்தியம் பண்ணி போய் சொல்றாங்க. ஆனா வந்து பார்க்கும்போது அங்க காசாவுல யுஎன்ஆர்டபிள்யூ உடைய அமைப்பு இருக்கு. அது இல்லாம நிறைய தொண்டு நிறுவனங்கள் இருக்காங்க. அதுவும் இல்லாம காசாவுடைய போலீஸ் போலீஸ் அங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க? உணவுகளை இத்தனை நாளா கொடுத்துட்டு இருக்கிறதே அங்க போலீஸ் தான், அவங்க இருக்காங்க. இவங்கள்ட்ட எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணாம எதுக்கு பிரித்தானியா படைகள் அங்க வரணும் அப்படிங்கக்கூடிய பெரிய கேள்வி இருக்கு. நமக்கே தெரியும் இது வெறும் சூழ்ச்சி தான். ஹமாஸை அழிக்கிறதுக்காகவும் அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து காலி செஞ்சு அனுப்புறதுக்காகவும் தான் இவங்க வந்து கொண்டு வராங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னொரு அதிர்ச்சி தகவல், அவங்க இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா ரகசியமாக ஒரு ராணுவ தளத்தை கட்டுறாங்க மத்திய கிழக்குல. யாருன்னா அமெரிக்கா. அமெரிக்காவுடைய நிறைய ராணுவ தளங்கள் நிறைய பகுதிகளில் இருந்துட்டு இருக்கு, எல்லா இடத்துலயுமே இருந்துட்டு இருக்குது. சிரியால எல்லாம் இருந்துட்டு இருக்குன்னா நமக்கு தெரியும். அத்துமீறியாவது போய் இவங்க என்ன பண்ணிடுவாங்க, ராணுவ தளத்தை வச்சுட்டு வந்துருவாங்க. அந்த நிலைமையில வந்து பார்த்தா அந்த ராணுவ தளத்துக்குலாம் தலைமையகமாக ஒரு ராணுவ தளம் கட்டப்பட்டுட்டு இருக்கு. அந்த ராணுவ தளம் எப் எப்ப வந்து கட்டப்பட ஆரம்பிச்சிச்சுன்னு பார்த்தா இந்த அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் தாக்குதலுக்கு பின்னாடிதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ராணுவ தளத்தை அவங்க கட்டவே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த போர் ஆரம்பிச்சிருச்சு, இப்பவே நம்ம இதை பண்ணி எல்லாமே வந்து முடிச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு ஒரு வேலையா வந்து ஒரு சைட்ல அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அந்த ராணுவ தளத்தையும் அவங்க வந்து கட்டி முடிச்சிட்டு இருக்காங்க. அதுதான் மெயின் பிரான்ச் மாதிரி இருக்கிறனால அதுல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப இந்த மிதக்கக்கூடிய துறைமுகம் இருக்குல்ல, அதுக்கும் வந்து கனெக்ஷன் இருக்காமா. அதுதான் இருக்கிறதுலே பெரும் பிரச்சனை. அங்கிருந்து இது கூட கனெக்ட் பண்ண முடியுமாமா, ரூட் இருக்காமா. அதனால அங்கிருந்து ஆயுதங்களை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மிதக்கக்கூடிய துறைமுகத்துக்கு கொடுத்து அந்த ஆயுதத்தை என்ன பண்ணுவாங்கன்னா காசாக்குள்ள கொண்டு வருவாங்க. இதுவரையும் வந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுத்து இஸ்ரேல்ல இருந்து என்ன பண்ணுச்சு காசால வந்துச்சு. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுக்காது, நேரடியா அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க காசாக்குள்ளேயே கொண்டு வந்து அமெரிக்கா படைகள் பிரிட்டானிய படைகள்ட்ட எல்லாம் கொடுத்து அது மூலமாக தாக்குதல் நடத்துறதுக்கான ஏற்பாடு போயிட்டு இருக்கு. அதை தான் வந்து இவ்வளவு பிளானை போட்டு ரஃபாவை கதவை சாத்தி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா வந்து அமெரிக்கா வந்து கதவை திறந்து விடுங்க, ரஃப் ரஃபால இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாவம்னு சொன்னா யாரும் நம்புறதுக்கே தயாராக இல்லை. எல்லாமே வந்து அமெரிக்கா போட்ட பிளான் தான். ஒரு நாள்ல வந்து ராணுவ தளத்தை கட்டல, அவங்க ஆறு மாசமா ராணுவ தளத்தை கட்டிட்டு இருக்காங்க. அதுவும் மெயின் ராணுவ தளமாக இப்ப வந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது கட்டிட்டு அது மூலமாக வந்து இது கூட தொடர்பு வச்சு அப்படியே ஸ்கெட்ச் போட்டு பண்ணி வச்சிருக்காங்க. ரஃபாவை மூடுறோம், இங்க வந்து பாலத்தை கட்டுறோம், அங்க வந்து ராணுவ தளத்தை கட்டுறோம், ஒன்னோடு ஒண்ணு இணைக்கிறோம், உடனே வந்து பிரிட்டானிய படைகளை கொண்டு வரோம், இவர்களுக்கெல்லாம் ஆயுதத்தை கொடுக்குறோம், களமிறக்குறோம். இஸ்ரேல் ராணுவத்தை இனி நம்ப முடியாது, அவங்க யாருமே வரமாட்டேங்கிறாங்க, எல்லாரும் ஓடி போறாங்க. நம்ம முந்தைய வீடியோலயும் சொல்லியிருப்போம், நானூறு பேர்த்தையும் சேர்ந்த தாய்மார்கள் நாங்க வந்து எங்க பசங்களை போர் செய்யறதுக்கு விடமாட்டோங்கிறாங்க. அது இல்லாம முப்பத்தி ரெண்டு பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நாங்கெல்லாம் வரமாட்டோம், மென்டலா எங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு விலகி போயிட்டாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, பயந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு புது படைகளை கொண்டு வந்து இறக்கி அங்க வீணா போன வேலைகளை எல்லாம் செய்யறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில அம்மா சொல்றாங்க, நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், நீங்க ஒழுங்கு மரியாதையை அங்கிருந்து காலி பண்ணா போதும்னு சொல்லிட்டு ஹமாஸ் தொடர்ந்து வார்னிங் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து நாங்க நன்மையை நாடி அந்த மக்கள் பாவம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வந்திருக்கோம், எங்களை போய் இப்படி சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அமெரிக்காவும் பிரிட்டானியாவும் இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு உலகமே அறிஞ்ச உண்மைதான். இருந்தாலும் வந்து அந்த பொய்யை எந்த அளவுக்கு நிலைநிறுத்தி பேச முடியுமோ அந்த அளவுக்கு நிலைநிறுத்தி பேசி மாபெரும் ஒரு சூழ்ச்சி திட்டம் தான் சொன்னோம். அவங்களுடைய பிளான் பி திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க. நேரடியா வந்து இஸ்ரேல் தாக்கும் நாமெல்லாம் நல்ல பேர் வாங்கலாம்னு நினைச்சாங்க. அது அவங்களுடைய பிளான் ஏ. அது வந்து ஒண்ணுமே ஆகாது, அவங்க வந்து கோழைகளாயிட்டாங்க, அவங்க பயப்படுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த கட்டமா நாங்களே நுழையிறோம் அப்படிங்கிறத அவங்களுடைய இரண்டாவது அந்த திட்டத்தை தான் இப்போது செயல்முறைப்படுத்து. அது எதுவாக இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் இதுவரையும் அடி வாங்கிட்டு தான் ஓடி இருக்காங்க அப்படிங்கிறத வரலாறு. இப்படிப்பட்ட இந்த அமெரிக்காவும் பிரிட்டானியாவுடைய டீம் தான் போய் என்ன பண்ணாங்கன்னா, ஹவுதிகள்கிட்ட சரியான அடி வாங்கிட்டு பிரிட்டானியா ஒரு பக்கம் ஓடி போச்சு, அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்கு, பாதி ஓடி போயிட்டு பாதி வந்து நின்றுட்டு இருக்காங்க. இப்ப ஹவுதிக்களே சொல்லியிருக்காங்க, அங்க ஏற்கனவே இருந்த போர்க்கப்பல்ல ரெண்டு கப்பல் வந்து பின்வாங்கிடுச்சு, இருந்ததே மூணு கப்பல் தான் மீதம். அந்த மூணு கப்பலையும் நோக்கி நாங்க ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை இன்னைக்கு வந்து அமெரிக்கான்னு சொல்லிட்டா நாங்க முறியடிச்சிருக்கோம் இருக்காங்க. முறியடிச்சாலும் சரி முறியடிக்காட்டினாலும் சரி அவங்க தொடர்ந்து தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு அங்க பாதுகாப்பு இல்லை. அது இல்லாம நேற்றும் வந்து பார்த்தா செங்கடல்ல நல்ல ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இஸ்ரேலை சேர்ந்த எம்எஸ்சி ஓரியான் அப்படிங்கக்கூடிய கப்பலை நேற்று தாக்கியிருக்காங்க. இரண்டு கப்பலை தாக்கியிருக்கிறதாகவும் தீப்பிடித்ததாகவும் தகவல் வருது. அதுலயும் வந்து பார்த்தா சைரட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பல், அந்த கப்பல் ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதியே வந்து கிளம்பி இருக்கு. கிளம்பும் போதே என்ன பண்ணிட்டாங்க, அடையாளம் எல்லாம் மாத்தி இந்த கப்பலுக்கும் இஸ்ரேலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி எல்லாமே பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு என்ன பண்ணிருக்காங்க, தைரியமா வந்திருக்காங்க. வரும்போதே என்ன பண்ணிட்டாங்க, ஹவுதிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க, இவங்க வந்து ஏமாத்தி தான் கொண்டு வராங்கன்ட்டு. உடனே இவங்க அறிவிச்சிருக்காங்க, நீங்க பின் வாங்குங்க இல்லாட்டா நாங்க அடிப்போம்னு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமெரிக்கா கப்பல் இருக்கு, அவங்க நம்மளை காப்பாத்துவாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு இவங்க முன்னோக்கி போயிருக்காங்க. இவ்வளோ அடி வாங்கிட்டு இருக்க அமெரிக்கா கப்பலை இவங்க நம்புறாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஏதோ ஆரம்ப காலகட்டத்துல நம்பி இருந்தா பரவாயில்ல, எல்லாரும் பின்வாங்கி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நாட்கள்ல அப்ப போய் அவங்க நம்பி வச்சிருக்காங்க பாருங்க. இதை வந்து திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க ஹவுதிகள், அவங்களும் கேட்கல. அதனால நேற்று தாக்குதல் நடத்தி பாதி கப்பல் தீப்பிடிச்சிருஞ்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா சொல்லவே இல்லை, அவங்களே பின்வாங்கி ஓடி இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீங்க ரொம்ப கஷ்டப்படாதீங்க, உங்களுடைய நம்பிக்கை என்ன, அமெரிக்க கப்பல் தானே, அதையும் நாங்க தாக்குறோம்னு சொல்லிட்டு அவங்கள ஆறுதல் படுத்துறதுக்காகவே அமெரிக்கா கப்பல் மேல தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதை தான் வந்து அமெரிக்கா என்ன சொல்லியிருந்தாங்க, நாங்க முறியடிச்சிருக்கோம்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கும்போது ஹவுதிகளுடைய தலைவர் அங்க அனாதையாக நின்று கொண்டிருந்த மூன்று கப்பலை நாங்கள் தாக்கினோம்னு சொல்றாங்க. ஏன்னா போர்க்கப்பல் இப்ப அங்க அனாதையா நின்றுருக்கு, அவங்களுக்கு கம்பெனி கொடுக்க வந்தவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க, அதுவே வந்து அம்போன்னு நின்றுருக்கு. அதை நம்பி இவங்க வந்தாங்க, இவங்களுக்கு தாக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கும் நாங்க தாக்கிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்சிருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம், அமெரிக்காவுக்கு ஒரு பெரும் கேவலம்னு சொல்லியிருந்தோமே, அது வேற எதுவும் இல்லை, மாணவ மாணவிகளுடைய ஆர்ப்பாட்டம். அதை பத்தி நம்ம நிறைய பேசிட்டோம். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, முதல்ல ஏதோ வந்து போனாங்க, கோஷம் விட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, கொஞ்சம் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, தங்க ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறம் டென்ட் போட ஆரம்பிச்சாங்க. அப்படியே ஒரு ஒரு படியா போய் போய் இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அடிதடியில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் வந்து யூனிவர்சிட்டியுடைய ஜன்னல்லாம் உடைச்சு கதவெல்லாம் உடைச்சு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அது பார்த்தா ஏதோ ஒரு போராட்டம் மாதிரிலாம் தெரியல, கலவரம் மாதிரி தெரியுது. எல்லாரும் வந்து கையில ஏதாவது ஒரு வெப்பன் வச்சிருக்காங்க, கல்லை வீசுறாங்க, என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப வந்து போலீஸ் எல்லாம் அனுப்பி, ஆனா அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது, ஆனா அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தா இவங்க சாதுவா தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல போலீஸை அனுப்பி போலீஸ் மூலமாக பெப்பர் ஸ்ப்ரேவை வந்து அவங்க அடிச்சிருக்காங்க. அந்த பெப்பர் ஸ்ப்ரே அடிக்கக்கூடிய வீடியோக்கள்லாம் வெளியே வந்திருக்கு. அதை அடிச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அது பெரும் துன்புறுத்தலாக இருக்கு. அதுலதான் வெறுத்து போய் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எப்-, எப்படி நீங்க எங்க மேல பெப்பர் ஸ்ப்ரே அடிப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க போய் என்ன பண்ணிருக்காங்க, ஜன்னல்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உடைச்சு அடிதடியில ஈடுபட்டு இப்ப அது வந்து பார்க்கும்போது கலவரமா மாறி எத்தனையோ பேத்த ஆயிரம் பேத்து கிட்டத்தட்டலாம் வந்து கைது பண்ணி போயிருக்காங்க. அந்த ஆயிரம் பேத்த மீட்டெடுக்கிறதுக்காக மறுபடியும் இன்னொரு கூட்டம் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து ஒரு பக்கம் காசாவுக்காகவும் கேட்டு, இன்னொரு பக்கம் வந்து கைது செஞ்சுட்டு போனவங்களுக்காகவும் கேட்டு அது வேற மாதிரி போயிடுச்சு. இதுவும் வந்து பார்த்தா ஐம்பது யூனிவர்சிட்டியை சேர்ந்தவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் புதுசா நிறைய யூனிவர்சிட்டியில இருந்து வந்து பங்கேற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து முப்பத்தையாயிரம் மாணவ மாணவிகள் வந்து அதுல இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இத்தனை பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, நீங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இத்தனை பேரா அவங்களாம் ஒரு பெரிய எண்ணிக்கை கிடையாது. அவங்களை கம்பேர் பண்றதோட எங்க நாட்டுல இருக்கக்கூடிய மத்தவங்களாம் காசாவுக்கு எதிராக தான் இருந்துட்டு இருக்காங்க. நீங்க இதையெல்லாம் பார்த்துட்டு காசாவுக்கு ஆதரவா எங்க மக்கள்லாம் இருக்காங்க நீங்க நினைச்சுக்க வேணாம்னு சொல்லிட்டு நாங்க வந்து இன்னைக்கு வாக்கெடுப்பு நடத்துறோம். அதுல சொல்லிட்டாங்க எழுபத்தி ஆறு சதவீத மக்கள் சொல்லியிருக்காங்க ரஃபாவை நிச்சயமாக தாக்கியே ஆகணும்னு சொல்லி ஓட்டு போட்டிருக்காங்கிறாங்க. ரஃபாவை தாக்குங்கன்னு சொல்லிட்டு எந்த இடத்துலயுமே வந்து ஓட் போடுறது இல்லை. இஸ்ரேல்ல கேட்டதுக்கே இஸ்ரேலுக்குள்ளேயே என்ன சொல்லிட்டாங்கன்னா எண்பது சதவீதத்துக்கு மேல ரஃபாவை தாக்க வேணான்ட்டாங்களாமா. ஏற்கனவே மத்த இடத்துல எல்லாம் கேட்டபோது யாருமே ரஃபாவை தாக்குறதை பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க, ஆதரவே தர மாட்டேங்கிறாங்க நெத்தனியாகுவை தவிர. ஆனா இப்ப அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, ரஃபாவை தாக்குறதுக்கு எங்க மக்கள் எழுபத்தி ஆறு சதவீதம் வந்து ஒப்புக்கொண்ட, வெறும் ஒரு இருபத்தி நாலு சதவீதம் தான் வந்து ஒப்புக்கொள்ளவில்லை. அந்த இருபத்தி நாலு சதவீதத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன துளி தான் அந்த ஆர்ப்பாட்டம், அந்த போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு, இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை, இது யாரும் பெருசா பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திசை திருப்ப பாக்குறாங்க. அதனாலதான் மனித உரிமை ஆணையத்துல இருந்து நீங்க பேசியிருக்காங்க, எப்படி வந்து நீங்க ஸ்டூடெண்ட் மேல எல்லாம் வந்து தாக்குதல் செய்யலாம், அவங்களுக்கு வந்து ஜனநாயக உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு அவர்களும் இன்னைக்கு வந்து கொந்தளிச்சு ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க.